Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ வேட்டையன் படத்தோடைய ஒரு அப்டேட் ஒன்று நமக்கு டைரெக்டாகவே ஃபகத் ஃபாசில் கிட்டேருந்தே கிடச்சிருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு மலையாள படத்தோடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறாரு. அந்த இடத்துல வந்து அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஸோ அடுத்தடுத்து நீங்கள் நிறைய விதமான கேரக்டர்ஸ்லாம் பண்ணின்னு இருக்கீங்க, ஸோ இப்போ ரஜினி சார் கூட ஒரு படம் பண்ணியிருக்கீங்க வேட்டையன் படம் அப்படின்னு பேசும்போது அவர் வந்து அங்கேயே கொஞ்சம் உஷாராயிட்டாரு. ஆனால் அந்த இடத்துல வந்து செய்தியாளர்லாம் அவர் வந்து உடலை மறுபடியும் மறுபடியும் வேட்டையன் படத்தை குறித்தே வந்து கேட்டுருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து நிறைய விஷயங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன், வில்லனாக பண்ணிருக்கேன். சமீபத்தில் கூட இப்போ வடிவேல் அவர்களுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வில்லன் கேரக்டர் நான் பண்ணியிருந்தேன். அதை நான் ரொம்ப ரசித்து ரசித்து பண்ணேன். ஆனால் எனக்கு வில்லன் கேரக்டர்லாம் எனக்கு ரொம்ப போர் அடிச்சு போச்சு. ஸோ டிஃப்ரெண்ட்டாக தான் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் மக்களுக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட பாருங்க, வேட்டையன் படத்தில் ஒரு ஹியூமர் ரோல் தான் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி உண்மையை அங்கே வளரிட்டாரு. ஸோ இதன் மூலியமாக வேட்டையன் படத்தில் அவர் வந்து வில்லன் ரோல் பண்ணலை, அதே சமயம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஹியூமர் ரோல் தான் பண்றாரு அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு தகவல் அவர் வாயாலே வந்து பேசியிருக்காரு. அவர் பேசுகிற அந்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. அப்போ இவர் வில்லன்னாக்கா அப்போ ராணா தான் இந்த படத்தில் வில்லனா அப்படின்ற ஒரு கேள்வியும் இப்போ எழுந்திருக்கு. அவர் பேசின அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டெஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ட்விட்டரில் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிற விஷயம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 27 Years of Arunachalam அப்படின்ற ஹேஷ்டேக் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வைரலாக ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ அருணாச்சலம் படம் வந்து 27 வருஷம் கம்ப்ளீட்டாக இருக்குது. அதை கொண்டாடுற விதமாக இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே கொண்டாடி தீர்த்துனுக்காங்க அந்த ஹேஷ்டேக்கை போட்டு. அருணாச்சலம் அந்த அருணாச்சல படம் பார்த்தீங்கன்னா யாராலையும் மறக்கவே முடியாது. ஏன்னா ரஜினி சார் வந்து அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு பெரிய ஹைப் கிரியேட் பண்ணி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துலேயும் நிறைய அரசியல் சம்பந்தமான நிறைய காட்சிகள் இருக்கும். அது எல்லாராலையும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரசிக்கும்படியாக அந்த படத்தை வந்து எடுத்துருப்பாரு சுந்தர்சி அவர்கள். நீங்க எந்த அளவுக்கு அருணாச்சலம் படத்தை ரசிச்சு பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த படத்தில் இருக்கக்கூடிய காமெடி செக்மெண்ட்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.